நாங்கள் இங்கே வந்து காலங்காலமாகவே நாங்கள் வந்து இங்கே ஒரு 5-6 தலைமுறை இங்கே தான் இருக்கிறோம் வந்து. இந்த ஊரை பொறுத்தளவுக்கு மத நல்லிணக்கமாக இங்கே இருக்க முஸ்லீமோ இந்துக்களோ எந்த பாகுபாடும் இல்லாமல் அவங்க எல்லாருமே சந்தோஷமாக நல்லா தான் இருக்காங்க. இந்த ஊரில் ஒரு பங்குனி திருவிழா நடக்கும், மேலே தர்கா வந்து கும்பாபிஷேகம் நடக்கும், இது சந்தனக்கூடு நடக்கும்.
ம். ம்.
இந்த சந்தனக்கூடுக்கு நாங்கள் போய் அவங்களுக்கு மரியாதை செய்கிறதும், பங்குனி திருவிழாக்கு அவங்க வந்து மரியாதை செய்கிறதும் எல்லாமே இந்த காலங்காலமாக இந்த ஊரில் வழக்கமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
இந்த ஊரில் வந்து இந்த மலையில் வந்து முஸ்லீமோ மற்ற யாருமோ வந்து எதிர்ப்பு எதுவுமே தெரிவிக்கல. இன்றைக்கி வரைக்கும் அந்த பாகுபாடுல சண்டையே வந்ததில்லை. இந்த ஊருக்குள்ளே வந்து அவங்க விசேஷத்துக்கு சந்தோஷமாக நாங்கள் போகிறோம், எங்கள் விசேஷத்துக்கு சந்தோஷமாக தான் வராங்க. அவங்கனால எதிர்ப்பு இங்கே கிடையாது. ஆனால் வந்து இங்கே வந்து அரசியல் கட்சிகள் தான் வந்து இதை வந்து அதை பெருசுபடுத்தி இதை வந்து இன்றைக்கி இருக்க ஆளுங்கட்சி தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தான் இந்த தடைப்படுத்துதே தவிர வந்து மற்றபடி இது ஒரு காரணமும் தவறே கிடையாது. இங்கே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு பிரச்சனையாகவே இருக்குது வந்து. அதுவாசி இங்கே கார்த்திகை தீபத்தூணில் வந்து தாராளமாக ஏற்றலாம் வந்து. இங்கே உள்ள முஸ்லீமோ இங்கே இருக்கவங்கள யாருமே எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலை வந்து. மற்றபடி இது வந்து கார்த்திகை தீப தூணில் வந்து ஏற்றுறது சரியான முடிவு, நல்ல முடிவு தான் வந்து. இது இந்துக்களோட வம்சாவளியாக வந்து இதோட மக்களோட எதிர்பார்ப்பு. இதை வந்து யாருமே வந்து ஏற்றக்கூடாதுன்னு முஸ்லீமும் சொல்லலை. இங்கே இருக்க கவர்மெண்ட்டு தான் அரசியல் பண்ணதே தவிர வந்து மற்றபடி யாருக்குமே எந்த எதிர்ப்பு தவிர நல்லபடி தாராளமாக ஏற்றலாம் மேலே வந்து.
இப்போ ஏத்தாது இந்த நீதிமன்ற உத்தரவு அந்த கவர்மெண்ட் தொடர்ந்து மதிக்க மாட்டேங்குது, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது மதிக்க மாட்டேங்குதுன்னா இதை ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி, அதாவது இந்த அரசியல் வந்து திமுக வந்து அந்த முஸ்லீம்கள் ஓட்டு வங்கிக்காண்டி வந்து அவங்க வந்து பண்ணுற சதி இது வந்து. அது வாசி இதில் வந்து எங்களுக்கோ வந்து இந்துக்களுக்கோ யாருக்கும் எந்த எதிர்ப்போ எந்த மாதிரி இல்லை வந்து. இதை அரசியல் பண்ணுறது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் தான், முஸ்லீம் ஓட்டுக்காண்டி தான் அவங்க பண்ணுறாங்க வந்து. மற்றபடி இதில் ஒரு காரணம் இல்லை, தாராளமாக அங்கே ஏற்றலாம் வந்து. மற்றபடி ஆரம்ப காலத்துலேருந்து அதில் வந்து நோட்டீஸ் போர்டில் கொடுத்தது பூராமே வந்து இதில் வந்து ஏற்றலாம் வைக்கலாம்னு ஒவ்வொரு காலகட்டத்தில் நீதிமன்றம் ஒரு இது கொடுத்துருக்காங்க வந்து. அது அந்தந்த காலத்தில் 90களில் வந்து BJP government, RSS BJP government வந்து அதை வந்து கையில் எடுக்கிறாங்க, hindhu munnani கையில் எடுக்கிறாங்க. இதை வந்து அந்த காலத்தை கொடுத்த தீர்ப்பெல்லாம் வந்து நல்ல தீர்ப்பு தான் வந்து. இனிமேல் இந்துக்கள் வந்து இது பண்ணக்கூடாது, அவங்களுக்கு வந்து மத நல்லிணக்கப்படி வந்து நல்லபடியாக தீபத்தூணில் வந்து ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி அதை கையில் எடுக்கிறாங்க. அதுதான் இன்றைக்கி வரைக்கும் நடந்துக்கிட்டே வருது. இன்றைக்கி வர கவர்மெண்ட் வந்து அதை ஓட்டு வங்கிக்காண்டி அதை வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தடைப்படுது. இதுதான் அதில் உள்ள விஷயம்.
உங்கள் பேர்?